தமிழ் திரைப்பட சங்க தலைவர் விஷாலுக்கும் அவருடைய எதிர்த்தரப்பினருக்கும் இடையே பயங்கர மோதல் ஆரம்பிச்சிருக்கு. தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்த 7 கோடி கையாடல் செய்யப்பட்டிருக்குன்னு அந்த சங்கத்தை சேர்ந்த ஒரு பிரிவினர் புகார் அளிச்சிருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கத்தோட ஒப்புதல் வாங்காமையே இளையராஜாவோட இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும் அவங்க குற்றம் சுமத்திருக்காங்க. இது சம்பந்தமா அந்த சங்கத்துல இருக்க AL Alagappan, Siva, SV Sekar, Suresh காமாட்சின்னு நிறைய பேர் சென்னையில இருக்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பூட்டு போட்டாங்க. இந்நிலையில விஷால் அலுவலகத்துக்கு வந்தப்ப போலீஸ் அவங்கள உள்ள விடாம தடுத்தாங்க. இதனால விஷால் தரப்பினருக்கும் போலீசாருக்கும் பயங்கர வாக்குவாதம் நடந்துச்சு. சாவியை வச்சு பூட்டை திறக்க அனுமதிக்க முடியாதுன்னா நான் பூட்டை உடைச்சே தீருவேன் அப்படின்னு விஷால் சொல்லவும், பூட்டெல்லாம் உடைக்க அனுமதிக்க முடியாது, சட்டவிரோதமா கூடியிருக்கீங்கன்னு சொல்லி விஷாலும் அவரோட ஆதரவாளர்களும் கைது பண்ணப்பட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் மீடியால பரபரப்பா போயிட்டு இருக்கும் போது 1.75 அளவுல பூட்டு திறக்கப்பட்டுச்சு. இது ஒரு பக்கம் நடக்க, இன்னொரு பக்கம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க விவகாரம் தொடர்பா தயாரிப்பாளர்கள் மற்றும் பாரதி ராஜா முதல்வரை சந்திச்சு பேசியிருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இன்னும் 4 மாசத்துல முறையா தேர்தல் நடக்கணும்னு பாரதி ராஜா தரப்புல இருந்து மனு கொடுத்திருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பா Kamal என்ன சொல்லியிருக்காருன்னா, குற்றச்சாட்டு குறித்து ஆராயறதுக்கான இடத்தை கொடுக்கிற மனப்பாங்கு விஷாலுக்கு இருக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் மீது சொல்லப்படுற புகார் ஆராயணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பிரச்சனை குறித்து விஷால் அவரோட ட்வீட் பேஜ்ல, போலீஸ்லாம் நேத்து அமைதியா இருந்தாங்க, அங்கீகரிக்கப்படாத சிலர் வந்து டோர்ஸ்லாம் லாக் பண்ணாங்க, அப்போல்லாம் அவங்க அமைதியா இருந்தாங்க, பட் இன்னைக்கு என்ன அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு புரியல, பட் இதுக்காக கண்டிப்பா நாங்க போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இளையராஜா சார் ஈவெண்ட்டை கண்டிப்பா நாங்க நடத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு ட்வீட்ல, என்ன ஒரு சிம்பிள் ரீசனுக்காக டார்கெட் பண்றாங்க, எல்லாத்தையுமே இழந்த ப்ரொடியூசருக்காக தான் நான் இவ்வளோ விஷயங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன், ஆனா என்ன போய் இப்படி டார்கெட் பண்றாங்க, பட் இதுக்காக நான் பயப்பட போறதில்ல, உண்மை என் பக்கம் இருக்கு, அதனால இதை நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தில்லா ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மீம்ஸ் ட்வீட்ஸ்னு சொல்லி சோசியல் மீடியாவே பயங்கர ரணகலமா இருக்கு. விஷால சம்பந்தப்படுத்தி வந்த சில மீம்ஸ் அண்ட் ட்வீட்ஸ் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.